அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் சந்தியா, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட ஆசிரியை திருமதி ஃபெமினா நம்ம கூட இருக்காங்க. மேடம்க்கு வந்து நம்ம ஐந்து மாதங்களுக்கு முன்னாடி அவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஈறுகள் பிரச்சனையினால எல்லா பற்களுமே ரொம்ப பலவீனமாக இருந்தது. நம்ம அவங்களுக்கு மேல்கீழ் தாடையில் அனைத்து பற்களையும் எடுத்துட்டு இம்ப்ளான்ட் முறையில் ஃபிக்ஸடாக பற்கள் நாம ஐந்து நாட்களில் பொருத்தியிருந்தோம். முதல்ல நம்ம மேடம்க்கு தற்காலிக பற்கள் பொருத்தியிருந்தோம். இப்போ ஐந்து மாதங்களுக்கு அப்புறமா அவங்களுக்கு நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ பொருத்தின இம்ப்ளான்ட் எல்லாமே நல்லா எலும்போடையும் ஈரோடையும் இணைஞ்சிருந்தது. நம்ம அவங்களுக்கு தற்காலிக பற்களை எடுத்துட்டு நீண்ட கால பற்கள் வந்து இப்போ மாற்றிருக்கோம். இப்போ மேடமோட இந்த தற்காலிக பற்கள், நீண்ட கால பற்கள், இந்த இம்ப்ளான்ட்டோட இந்த ஐந்து மாதங்கள் இந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம்.
வணக்கம்.
ம்.
எனக்கு இந்த ஐந்து மாதத்துக்கு முன்னால் வச்சிருந்த அந்த தற்காலிக பற்கள் வந்து நல்லா இருந்தது. பட் இருந்தாலும் அதை காட்டிலும் இப்போ இந்த பெர்மனண்ட்டாக வச்சுருக்க இந்த பற்கள் வந்து எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. பேசுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது.
ம். முதல்ல வந்து சிகிச்சை பண்றதுக்கு முன்னாடி அந்த ஈறுகள் பிரச்சனை இருக்கும்போது உங்களுக்கு அதுல என்னெல்லாம் ப்ராப்ளம் இருந்தது மேம்?
பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டம் ஃபஸ்ட்டு அது.
ம்ஹ்ம்.
அதனால் நான் வெளியில் போகிறது மற்ற இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவேன். நான் டீச்சருன்றதுனால சின்ன பிள்ளைங்களுக்கு எடுக்கிறதுனால அது எனக்கு ஃபஸ்ட்டு அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஃபஸ்ட் குட்டி பசங்களை வந்து பார்க்கும்போது நமக்கு முகம் தோற்றம் தான் முதல் முக்கியம்.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அதனால் பேசுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், பிள்ளைங்களை பார்க்கறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ம்ஹ்ஹ்ஹ்ம்.
அதனால தான் நான் இங்கே வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் வந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
வந்து அந்த இது அந்த டெம்ப்ரவரியும் எனக்கு வச்சதுல அதுவும் எனக்கு நல்லா முகம் என்னுடைய லுக்கிங்கும் நல்லா இருந்தது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இப்போ இது வந்து இந்த பெர்மனண்ட் பண்ணது இன்னும் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம்ஹ்ம்.
எனக்கு மன நிறைவாகவும் இருக்குது. ஏன்னா இங்கே வந்தப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயந்துட்டு தான் வந்தேன். ஆனால் மேம் பேசும்போது மற்ற அடுத்து அடுத்து போகும்போதெல்லாம் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்காக ரொம்ப thanks.
Okay. ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி. Thank you.